மாமா.
என்னடி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருக்க?
ஆமாம், பஸ்ஸில் போகணுன்னா இப்போ பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருக்காம வேற எங்கே உட்காந்துருப்பாங்க?
அது தெரியுதுடி லூசு. இப்போ எங்க போற பஸ்ல?
காலேஜுக்கு தான் மாமா. அப்பாவுக்கு ட்ராப் பண்ண டைம் இல்லை சொல்லிட்டாரு. அதான் சரி பஸ்ஸில் போகலான்ட்டு இப்படியே வந்தேன்.
உங்க அம்மா தான் உன்னை பஸ்ல எல்லாம் போக விடவே மாட்டாங்களே, எப்படியாவது கூட்டிட்டு போய் விடுங்கன்னு மாமா கிட்ட சண்டை போட்டிருப்பாங்களே உங்க அம்மா.
ஐயோ, எப்படி மாமா கரெக்டாக சொன்னீங்க? அம்மாவும் அப்பா கிட்ட அப்படி தான் சத்தம் போட்டுட்டே இருந்தாங்க. அப்பா காலையிலே வாங்கிக்கல, அவசரமாக எங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. என்கிட்ட சொல்லிட்டு எப்படியாவது பஸ்ஸில் போய்க்குமா, எனக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, சாயந்தரம் வரும்போது வேணா நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு மாமா.
நீ பஸ்ல போறேன்னு தெரிஞ்சிருந்தா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நான் பைக் எடுத்து வந்திருப்பல.
இல்லை மாமா, நீங்கள் எங்கன்னா வெளில போயிருக்கலாம், அப்படியே ஃபோன் பண்ணலாம் நினச்சேன். சரி உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நான் பஸ்லேயே போயிடலாம்னு நினச்சேன். ஈவினிங் அப்பா வரலடா அப்போ சொல்ல நினச்சேன்.
<laughs> சரியான கேடிடி நீ. ஈவினிங் வரும்போது ஃபோன் பண்ணா அப்படியே ஊர் சுத்திட்டு வரலாம். காலையில ஃபோன் பண்ணா நேரா எடுத்துட்டு காலேஜ்ல தான் விடணும். உனக்கு காலேஜுக்கு இல்லைன்னா டைம் ஆயிடும். அதனால ஈவினிங் ஃபோன் பண்ணலான்னு இருந்துட்டேன். இல்ல பா, சரியான கேடிடி நீ.
எப்படி மாமா அம்மா நினைச்சதை சொல்றீங்க, என் மனசுல இருக்கிறத சொல்றீங்க? நீங்க பெரிய தீர்க்க தரிசி மாமா.
ஆமா, உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றதுக்கு பெரிய தீர்க்கதரிசியா இருக்கணும் பாரு. உங்களை பத்தி நல்லா புரிஞ்சிருந்தா போதாது.
சரி, நீங்க எங்க இந்த பக்கம்?
பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டை பார்க்கலான்னு வந்தேன் ஒரு வேலையா. அவனை பார்த்துட்டு பஸ்ல போலான்ட்டு வந்தேன் பஸ் ஸ்டாண்டுக்கு. பார்த்தா நீ உட்காந்துருக்கீங்க.
ஆமா, உங்க பைக் எங்க? பஸ்ல போறீங்க?
பைக்கை காலையில சர்வீஸ்க்கு விட்டேன், போய் எடுக்கணும்.
சர்வீஸ் விட்டுருக்கீங்களா? அப்புறம் என்ன ஃபோன் பண்ண வேண்டியதானே, நான் பைக் எடுத்து வந்து சொன்னீங்க பெருசா.
காலையிலே நீ ஃபோன் பண்ணியிருந்தா சர்வீஸ்க்கு விட்டுருக்க மாட்டேன்டி. இப்போதான் விட்டேன், கொஞ்சம் நேரம் ஆகுது. சர்வீஸ் முடிஞ்சிடும். ஈவினிங் வந்து அவனை பிக்கப் பண்ணிக்குவா, இல்லை மாமா வந்துருவாரா?
அப்பா வர வேணாம் சொல்லிடுறேன் மாமா, நீங்களே வாங்க.
<laughs> சரிடி. அப்புறம்
என்ன அப்புறம் அப்படியே என்ன காலேஜ் வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணிட்டு போங்க.
பைத்தியம் மாதிரி நீ, நான் தான் பைக்கை எடுத்துட்டு வரலையே, அப்புறம் எப்படி உங்களை ட்ராப் பண்றது?
பஸ்ல தான் மாமா, ஒரு கம்பெனி கொடுங்களேன். பஸ்ல நீங்களே என் கூட காலேஜ் வரைக்கும் வாங்க மாமா, நம்ம ஜாலியாக பேசிக்கிட்டே போகலாம்.
<laughs> பஸ்ல போய் யாராவது கம்பெனி கொடுப்பாங்கடி. எனக்கு என்ன வேலை இல்லையா? நான் இந்த பக்கம் போகணும், உன் காலேஜ் அந்த பக்கம் இருக்கு. ஏன் உங்க காலேஜ் வரைக்கும் வந்துட்டு அப்புறம் தனியா நான் வரணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீ காலேஜ் கிளம்பு, நான் வீட்டுக்கு போகணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது மாமா, என் கூட பஸ்ல நீங்க காலேஜ் வரைக்கும் வரீங்க, இல்லைன்னா கண்ட காலி பசங்களும் வந்து இருப்பாங்க.
அது சரி, உன்னை இடிக்கிற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கு.
தைரியம் இருக்கோ இல்லையோ, என் கூட வர முடியுமா முடியாதா?
<laughs> கோவப்படாதடி, வரேன்.
ம், அது
அப்பாடி, உன்னை கட்டிக்கிட்டு நான் என்னதான் பாட்டு பாட போறேன்னு தெரியலடி. இவ்வளோ கோவம் வருது உனக்கு.
<laughs> அப்படிலாம் இல்லை மாமா, நான் உங்ககிட்ட சாஃப்டா சிரிச்சபடியே தான் நடந்துப்பேன். இந்த மாதிரி எதனா பண்ணும்போது மட்டும்தான் லைட்டாக கோவம் வருது.
லைட்டாவா? பேய் மாதிரி கட்டிட்டு லைட்டாங்கிறா பாரு. சரி, பஸ் வரப்புல இருக்கு, வா போலாம்.
சரி மாமா, என்ன பஸ்ல கூட்டிட்டு போய் அங்கே காலேஜில் விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்க. ஈவினிங் நான் கால் பண்ண பிறகு காலேஜ்க்கு வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. ஓகே?
காலேஜ் வந்து பிக்கப் பண்ணிக்கிறத பத்தி இல்ல, கூட்டிட்டு போய் உங்க வீட்டு வாசல்லாம் விட மாட்டேன் சொல்லிட்டேன். தெருமுனையிலே விட்டுடுவேன். அதுவும் உங்க அம்மா மாடியிலேயே தர பார்த்துட்டே இருப்பாங்க. எங்க தான் விரத்து உன்னை.
அம்மா கிடைக்கிறாங்க மாமா, அம்மா எப்பவுமே இப்படித்தான். அதுக்கெல்லாம் பார்த்தா முடியுமா? நீங்க வீட்லயே கொண்டு போய் விடுங்க, என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப தனி தைரியம் உனக்கு. உன் தைரியத்துல பாதி கூட எனக்கு இல்ல.
அது தெரிஞ்ச கதை தானே. தைரியம் தான் என்ன கூட்டிட்டு போய் தாலி கட்டிருக்க மாட்டீங்க?
ஏய், இன்னும் உன் படிப்பே முடியல, அதுக்குள்ள என்னடி? முதல்ல படிச்சு முடி, தாலி கட்டலாம், அப்புறம் பார்த்துப்போம்.
ஆமா, அப்படியே படிச்சு முடிச்சிட்டாலும் உடனே கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிப்பாரு. உங்க அம்மா சம்மதிக்கணும், உங்க அப்பா சம்மதிக்கணும்னு சொல்லி என் கழுத்துல இருப்பீங்க நீங்க.
ஆமா, இப்பவும் சொல்றேன், உன் அம்மா சம்மதிச்சாதான் கல்யாணம் நடக்கும், புரிஞ்சுதா? அவங்கள சம்மதிக்க வேண்டியது உன் பொறுப்பு.
ஐயோ, எங்க அம்மாவை சம்மதி கேட்கணும் அதானே, பாத்துக்கலாம். சரி, பஸ் வந்து கிளம்பலாமா?
ம் எழுந்து நில்லு முதல்ல.
அப்படியே தூக்கிட்டு போய் ஏறுங்க மாமா பஸ்ல.
வயசான பாட்டி பாரு, தூக்கிட்டு போய் பஸ் ஏத்துது. சி, எழுந்து நில்றி.
அம்மா என்ன கோவமா நின்றுட்டு இருக்காப்புல இருக்கு. மா அம்மா,
என்னடா?
என்னம்மா ஏதோ கோவமா இருக்காப்புல இருக்கு, என்னாச்சு? மறுபடியும் அவ கூட என்ன சண்டை போட்டீங்களா என்ன?
நான் ஏன்டா அவகிட்ட சண்டை போட போறேன்? அவங்க அப்பனை பார்த்துட்டு வரலாம் வான்னு கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்லிட்டு போறாடாவா.
கோதா அப்பாவை பார்க்கவா? அவ அப்பாவை பார்க்க நீங்க ஏம்மா அவளை கூப்பிட்டீங்க? அவங்க அப்பாவை கண்டாலே உங்களுக்கு தான் பிடிக்காத. வரதட்சணைலாம் ஒழுங்கா கொடுக்கலன்னு கோவமா இருந்தீங்க அவர் மேல. அப்புறம் என்ன அவரை போய் பார்க்கலான்னு கூப்பிடுறீங்க அவளை?
ஆமா, அப்படியே உன் மாமனார் மேல எனக்கு ரொம்ப அக்கறை பாரு. அவ படுத்துற பாடுக்கு இழுத்துட்டு போய் உங்க அப்பா வீட்லயே விட்டுடலான்னு சொல்லிட்டு தான் நைஸா சொல்லி கூப்பிட்டு பார்த்தேன் அப்பனை பார்க்கலான்னு. அவ உஷாராயிட்டாடா. உடனே நான் எங்க அப்பாவெல்லாம் பார்க்க வரலன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டா. ம் எப்படியாவது அவங்க அப்பனை பார்க்கலான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு அங்கேயே அவ தலை முழுகிட்டு வந்துடலான்னு பார்த்தா அவ இவ்வளவு உஷாராயிட்டாளே, ரொம்ப விவரமா ஆயிட்டாடா, முன்ன மாதிரி இல்லாவோ.
அவ தான் முன்ன மாதிரி இல்லைன்னு நல்லா தெரிஞ்சு போச்சம்மா. அதுக்கு என்ன பண்றது, வரலனா விடுங்கம்மா, எப்படின்னா இங்கே இருந்துட்டு போட்டோம்.
ஓ ஐயா, இப்ப பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டீங்களோ? நீ தானடா அவன் மாமனார் தர வேண்டிய காசெல்லாம் கொடுக்கல, அவளுக்கு நகை நட்டை சரியா போடல, இழுத்துட்டு போய் அங்கேயே விட்டுடலான்னு சொன்ன சரி சரின்னு மடியாடிட்டு இப்ப என்ன இங்கேயே இருக்கட்டும்னு சொல்ற? என்னடா பொண்டாட்டி பக்கம் சாயிரியோ?
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, அவ தான் எதை சொன்னாலும் உடனே போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டா மிரட்டிட்டு இருக்காளே, அதனால தான் சரி எப்படியாவது விட்டு போங்கன்னு சொல்கிறேன். இப்போ என்ன நகை நட்டு தானே, நான் சம்பாதிச்சு வாங்கி போட்டுக்கிட்டா போச்சு, அதுக்காக ஏம்மா அவளை தொல்லை பண்ணிட்டு பேசாமல் விட்டுடலாமே.
என்னது விட்டுடணுமா? நல்லா இருக்குடா உன் கதை. ஊரறிய கூப்பிட்டு வச்சு இத்தனை சவரம் போடுறேன் அவ்வளோ பணம் தரேன்னு சொல்லிவிட்டு அந்த பாதி கூட செய்யல உன் மாமனாரு. இப்ப கேட்கலான்னு சொன்னா விட்டுடலான்னு சொல்ற, நீ சம்பாதிச்சு வாங்கி போட்டுப்ப அப்படியா? சரி பாப்பா போ, உள்ள போய் நல்லா கொட்டிக்கிட்டு தூங்கு போ.
அம்மா வேற என்னம்மா பண்ண சொல்கிற இப்போ என்ன?
அதான் கொட்டிக்கிட்டு போய் தூங்குன்னு சொல்லிட்டேனே போ.
சரிம்மா.
இவன் என்ன இப்படி மானம் கட்டவன ஆகி போயிட்டான்? உடனே அவளை இழுத்துட்டு போய் உங்க அப்பா வீட்டுல விட்டு வருவான்னு பார்த்தா சரிம்மான்ட்டு போயிட்டான் உள்ள. அடச்சே.
அமைதிக்கு பெயர்தான் ஆனந்தி, அந்த அமைதியில் ஏதடி ஆனந்தி.
என்னது, அமைதிக்கு பெயர் தான் ஆனந்தியா? அமைதிக்கு பெயர் தான் சாந்தி தானே வரும், நீ என்னடா ஆனந்திங்கிற?
நீ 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 இன்னும் உங்க வீட்டுக்கு கிளம்பலையா?
ம் கிளம்புறேன் கிளம்புறேன், இன்னைக்கு ஏதோ கிளம்புறேன். அது சரி, என்ன பாட்டு பாடிட்டு இருந்த? அமைதிக்கு பெயர் தான் சாந்தின்னு வரும், நீ என்ன அமைதிக்கு பெயர் தான் ஆனந்திங்கிற? என்னடா என்ன?
ஆனந்தியா இருந்தா என்ன, சாந்தியா இருந்தா என்ன, அஹ், ஒரு பேர் தானே மாத்திட்டேன், இப்ப என்ன அதுக்கு?
ரொம்ப உருகாதடா. அவளெல்லாம் பார்த்தா அமைதி உருவம் மாதிரிலாம் தெரியல. சரியான ராங்கி கரியாகிறா. நீ என்னடா அமைதிக்கு பேர் தான் சாந்தியா, சி அமைதிக்கு பேர் தான் ஆனந்தியா. பாட்டு பாடிட்டு கிறுக்கு பைய.
இல்லக்கா, அவளை பார்த்தா ரொம்ப அமைதியான பொண்ணு மாதிரி தான் தெரியுது.
உனக்கு மட்டும் எப்படிடா அப்படிலாம் தெரியுது? எங்களுக்கு பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே.
உனக்கெல்லாம் தெரியாதுக்கா, அவளை எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஐயோ கிறுக்கு பிடிச்சி அலையிற. ஆ கல்யாணத்துக்கு அப்புறம் முழு கிறுக்காயிடுவா கண்டிப்பா. சரி சரி, நீ ஆஃபீஸ் கிளம்புறல, உன்கிட்ட சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். நானே நீ வரத்துக்குள்ள கிளம்பிடுவேன். போதுமா? சந்தோஷமா இருப்பா பாட்டு பாடிக்கிட்டு.
ம் சரிக்கா சரிக்கா.
நான் கிளம்புறேன்னு சொன்னது என்ன ஒரு சந்தோஷம் பாரு. போயிட்டு அடுத்த வாரமே வந்துடுவேன், புரியுதா? அத்தோட உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் போவேன்.
தாராளமா வா அக்கா, மாமாவையும் கூட்டிட்டு வா, சரியா?
ம் சரி, நான் வரேன். நீ பாட்டு பாடிக்கிட்டு இரு. அமைதிக்கு பேயத்தான் ஆனந்தி பூந்தினிட்டு. இப்பவே இப்படி இருக்கானே, கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்தம். அம்மா உன் கதை கோவிந்தா கோவிந்தா தான் போ.
அவ கிடக்குறா. அமைதிக்கு பெயர் ஆனந்தி தான்.